Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு பெரியவா அனுபவத்தில் தூய பக்தி அப்படிங்கிறது என்னதான் செய்ய முடியாது, அதனால அப்பேற்பட்ட அனுபவம் தான் இது. நடந்து முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் இருக்கும். ஸ்ரீ பெரியவா மேலே ரொம்ப பக்தி கொண்ட ஒரு பையன், ஐஐடி மாணவன். அவன் தினம் பெரியவாளை வந்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவான். அவனுக்கு ஃபாரின்ல வெளிநாட்டில் போகணும் படிக்க, மேல் படிப்புக்கு அப்படின்னு உத்தரவு வாங்கணும். ஸ்ரீ பெரியவா அனுமதி கொடுத்தாதான் போவேங்கிற அளவுக்கு ஸ்ரீ பெரியவா கிட்ட அனுமதி கே கேட்கறதுக்கு வந்திருந்தான். ஒரு நாள் பெரியவா, நீ வந்து அவசியம் போகணுமாங்க அப்படின்னு கேட்குறா. நீங்கள் உத்தரவு கொடுத்தாதான் பெரியவா நான் அங்கே படிக்கிறதுக்கு போவேன், இல்லாட்டினா போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான் அந்த பையன். சரி, அப்படின்னா நீ இப்போ போவேண்டாம், இங்கேயே படி அப்படின்னு சொல்லிடுறான். இந்த பையனும் திரும்ப மேல் படிப்புக்கு இப்போ படிக்காம வேலைக்கு போயிட்டான். வேலைன்னா நல்ல வேலை. அந்த வேலை நிமித்தமாக ஒரு தடவை ஸ்ரீ பெரியவா தன்னை நினச்சிண்டே, எப்படி அத்தியந்த பக்தின்னு சொல்கிறோம், நேர்மையான உண்மையான அந்த மாதிரி பக்தி பண்ணுறவாளுக்கு எப்படி அனுகிரகம், ஸ்ரீ பெரியவாளுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுன்னு இந்த பதிவில் நீங்கள் எல்லாருமே உணர்ச்சி பூர்வமாக பார்ப்பேன். ஸ்ரீ பெரியவா அடிக்கடி அந்த வேலையில் சேர்ந்துண்டு பெரியவாளை தரிசிக்கிறத தினம் ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருந்தான். அப்படி ஒரு பக்தி. கொஞ்சம் வருஷம் போனதுக்கு பின்னாடி அவனோட கம்பெனிலேயே கேட்குறா, ஏன்பா இப்போ நீ அயல் நாட்டுக்கு போறியா அப்படின்னு. ஸ்ரீ பெரியவா கிட்டேயும் அந்த உத்தரவை கேட்கணுன்ட்டு அந்த பையன் வரான். கொஞ்ச நாள் நான் சொன்னதுக்காக இங்கே இருந்த, இப்போ போயிட்டு வா அப்படின்னு பெரியவா அனுமதி கொடுக்குறான். கொஞ்ச நாள் இப்படி வருஷம் ஓடின உடனே அவனுக்கு கல்யாணமும் ஆறுது, குழந்தையும் பிறக்கிறது. அங்கே வேலையில் இருந்தாலும் சதா சர்வகாலமும் பெரியவாளுக்கு தினம் பூஜை பண்ணாத அவனோட டியூட்டி ஆரம்பமாகாது. அவன் வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, ப வீட்லையா இருந்தாலும் சரி, பெரியவாளுக்குன்னு ஒரு ரூம் வச்சு பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணிட்டு தான் வெளியில் கிளம்புவான். அந்த பக்தியானது அப்பேற்பட்ட பக்தி. ஒரு தடவை இவன் புதுசாக வீடு கட்டுறான். அந்த வீட்டுக்கு குடி போகணும். இவன் குடியிருந்த அப்பார்ட்மெண்ட்லேயே நோட்டீஸ் வந்துடுத்தோ, நீ வந்து இந்த குறிப்பிட்ட நாளில் நீ வந்து வீட்டை காலி பண்ணணும் அப்படின்னு. அங்கே அமெரிக்காலெல்லாம் அவன் என்னைக்கு நோட்டீஸ் கொடுக்குறானோ அன்றைக்கி நீ வைண்டப் பண்ணிடணும். இந்த மாதிரி நம்ம ஊர் மாதிரியெல்லாம் வழவழா குழ குழா கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கேட்குறது, ஒரு வாரம் போகட்டும்னு சொல், அது மாதிரி கிடையாது. அந்த இவருக்கு புது வீடு கட்டின அந்த பில்டருக்கோ கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
அந்த டயத்துக்கு போய் அவருக்கு சைட்டில் நின்று வேலை வாங்கி கொடுக்க முடியல. அதனால காலதாமதம் ஆறுது. இங்கே பழைய வீட்டை காலி பண்ணணும், அங்கே புது வீடை கட்டி முடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டிலே ஆகுது. இதையெல்லாம் பார்த்தோன்னே பெரியவா கிட்ட ஓடி போய் பக்தி தன்னோட ப்ரேயர் விண்ணப்பத்தை வைக்கிறான். இந்த மாதிரி பெரியவா நீங்கள் தான் கிட்டக்க இருந்து அதை சரி பண்ணி கொடுக்கணும், எனக்கு முடியல, இந்த மாதிரி இக்கட்டான நிலைமை, நான் என்ன பண்ணுவேன், உன் குழந்தை நான் எங்கே போவேன் அப்படின்னு அவர் வேண்டிக்கிறார். இவர் இந்த மாதிரி வேண்டின உடனே அந்த இன்ஜினியருக்கோ வீட்டில் இருப்பு கொள்ளலை, படுக்க கொள்ளலை, வந்து உடம்ப கொஞ்சம் சிரமப்படுத்துறத பார்க்காம வந்து முடிச்சு கொடுக்குறார். முடிச்சு கொடுத்த உடனே கிரகப்பிரவேச தேதியும் வருது. கிரகப்பிரவேசம் பண்ணும்போது நாம் பசுமாடு கண்ணுக்குட்டி நம்ம இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இப்படி எடுத்துட்டு போவோம். அவர் அந்த பையன் என்ன பண்ணார், ஸ்ரீ பெரியவாளுடைய உருவம் பண்ணின படத்தை எடுத்துட்டுக்கிறார். முன்னாடி கையால ஏந்திண்டு அப்படியே போறார். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா அப்படின்னுட்டே போறார். உள்ளர வீட்டுக்குள்ளர போகும்போது அந்த ஃபங்க்ஷனுக்கு இன்ஜினியரை கூப்பிடுறார். இன்ஜினியரோ வந்து நிற்கிறார். நீ இது ஒரு படம் வச்சுட்டு இருக்கியே, இவர் யாரு, who is that old man அப்படின்னு கேட்குறார். அவர் ஆங்கிலேயர் இல்லையா, அவருக்கு தெரியாதே. இவர் தான் எங்களுடைய குலகுரு, இவரோட அனுமதி செய்யாம கேட்காம நான் எந்த காரியமும் செய்ய மாட்டேன், வைக்க மாட்டேன், பண்ண மாட்டேன் அப்படிங்கிறார் இவர். இவர் தான் தினம் எனக்கு ராத்திரி கனவுல வந்து நீ படுத்துக்காத, என் குழந்தை கஷ்டப்படுறான், நீ போ சைட்டில் போய் வேலையை முடி வேலையை முடி அப்படின்னு என்னை ஸ்க்ரூ பண்ணிகிட்டே இருந்தாரே இவர் தான் அப்படின்னு சொன்னா அங்கே இருக்கிறவா எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போடுறா. எல்லாருக்கும் மயிர்கூச்செரியுது. பக்தி பண்ணணும்னா இப்படி ஒரு நிதர்சனமான உண்மையான நம்பிக்கையான நேர்மையான ஆழமான அந்த மாதிரி ஒரு பக்தி சரணாகதி. எல்லாரும் ஆச்சரியப்படுறா. பெரியவா அந்த நடுங்கிற குளிர்லையும் அங்கே போய் நின்று இந்த பையனுக்காக அந்த இன்ஜினியர்கிட்ட சொல்லி வேலை வாங்கி அந்த கடமையை முடிச்சு கொடுக்குறான்னா அது எப்பேற்பட்ட உண்மையான பக்தியாக இருக்கணும் அந்த பையன் பண்ணினது. நாம் கற்றுக்குறோம், நிறையா பாடம் கற்றுக்குறோம், அனுபவ பாடம்னு சொல்கிறோம். நாம் கேட்கணுமே இனிமேலான இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் கேட்டு அதை நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும். எல்லாருமே கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறா. ஒரு ப்ரேயர், உண்மையான ப்ரேயர் மட்டும் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் வலிக்கிறது, நேரம் இல்லை, ஓடிண்டே இருக்கா. காசு பின்னாடி ஓடுறா ஒருத்தர், அந்த ரேஸில் ஓடிண்டே இருக்கா. பிறந்ததுலேருந்து மேலே போகிற வரைக்கும் ஓடிண்டே இருக்கா அந்த ரேஸில்.
நான் உனக்கு என்ன வேணுமோ அது மட்டும் போருமே, எதுக்கு எக்ஸ்ட்ரா கோடி கோடியா நீ எடுத்துன்னு போறியா? இல்லையே, எல்லாமே சரி விகிதமாக எடுத்துட்டு போயேன். புண்ணியம், நேர்மை, தர்மம், தானம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயேன். ஏன் எடுத்துட்டு போக முடியாதா நம்மளோட? அதுதானே வரப்போறது, அதுதானே நிர்ணயம் பண்ண போறது உனக்கு. அடுத்த பிறவி இருக்கா இல்லை இங்கேயே தத்தளிச்சுட்டு இருக்க போறியா? அந்த அந்த லோகத்தில் போய் அந்த மலை ஜலம் கழிக்கிற அந்த நதியை கிராஸ் பண்ணணுன்னா கோதானம் பண்ணினவாளுக்கு அந்த கோ மா பசுமாடு அங்கே வ வருமா. அது ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் கேட்டலா இல்லையான்னு தெரியல. அந்த வாழை பிடிச்சிட்டே வா அந்த இடத்த கடந்துடுவாளாம். உண்மையான நேர்மையான பக்தி இந்த மாதிரி தான் நம்ம கூடவே வரும். எங்கே போனாலும் உன்னை காவந்து பண்ணும், ரட்சிக்கும். ஆடம்பரமாக படாடோபமாக எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் என்னை ப்ரைஸ் பண்ணி பேசணும் அப்படின்னு இந்த புகழுக்காக பண்ணாமல் நேர்மையான பக்தி யார் பண்ணுறாளோ அவ கூட இருந்தாலே போதும். அவளோட வாசனை உனக்கு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நீயும் மாறுவ. அந்த வாசனை, அந்த வழி பார்க்கறது நீனு எல்லாமே உனக்கு பூவோட சேர்ந்த நாரும் மணக்குங்கிற மாதிரி அந்த நல்ல செயல் செய்கிறவாளோட கூட இருந்தாலே போதும். அதுதான் இந்த கலிகாலத்துக்கு நாம் செய்ய வேண்டியது. நாம ஸ்மரணை இது செஞ்சால் போகிறோம். எதை செஞ்சாலும் பெரியவா கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு செய்யுங்க. இன்னைக்கு இதை பண்ண போகிறேன் பெரியவா, இன்னைக்கு நான் பண்ண இது பண்ணுறேன் அப்படின்னு. அதே மாதிரி பெரியவா அவரோட குழந்தை மூணு வயசாகுது. அந்த குழந்தைக்கும் கனவுல வரா பெரியவா. ஏன் உன் அப்பா எனக்கு மட்டும் பூஜை பண்ணுறான், மற்ற ரெண்டு பெரியவாளுக்கும் பண்ணுறதில்ல அப்படின்னு அந்த குழந்தை ஒரு நாளைக்கு கையை பிடிச்சி மாடிக்கு அழைச்சின்னு போகிறது. அங்கே போய் அழைச்சிண்டா பால பெரியவாளுக்கும் ஜெயேந்திரருக்கும் ஏன் நீ பூஜை பண்ண மாட்டேங்கிற, அவளுக்கும் பூஜை பண்ண, இதே தாத்தா என் கனவுல வந்து சொன்னான். அது அந்த குழந்தை எப்பேற்பட்ட பாக்கியம் பண்ணியிருக்குன்னு பாருங்க. மூணு வயசு குழந்தைக்கு. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்மகம். இந்த மாதிரி பதிவெல்லாம் நாம் கேட்கணும், எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இது நம்மளுடைய ரொம்ப ரொம்ப தலையாய கடமையாக நினச்சிட்டு செய்யுங்கோ. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.